ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்கெல்லாம் நிறைவேறியது என் செல்லமே. உன் 2 விருப்பங்களில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 6 முறை பதிவிட்டு நான் சொல்வதை கேள் என் செல்லமே. நிச்சயமாக உன் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றித் தருவேன் இந்த சாயப்பா. என் செல்லமே, நீ யார் மீதும் கோபப்படாதே, எவர் மீதும் தீராத வெறுப்பு பட வேண்டாம், தீராத வெறுப்பும் அடைய வேண்டாம். அவர்கள் தந்த அவமானங்களை கடந்து வந்த பிறகு கோபம் கொள்வதற்கும் வெறுப்பதற்கும் அவர்கள் தகுதி அற்றவர்களாகி விடுகிறார்கள். வழி கடந்தும் வாழப்பழகு. இந்த சாயப்பா இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை என் செல்லமே? என் செல்லப்பிள்ளை இரவெல்லாம் தூக்கம் இல்லாமல் எதையோ சிந்தித்து கொண்டு அதிகாலையில் அதிக மன அழுத்தத்துடன் கண் விழித்து மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையை வாழும் உனக்கு இன்றிலிருந்து விடிவு காலம் பிறக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் அருளால் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்த வண்ணம் மட்டுமே நல்லதொரு மாற்றத்தை தருவேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு என் செல்லமே. நான் கொடுப்பது கிடைக்குமா கிடைக்காதா அல்லது தருவேனா தரமாட்டானா என ஏன் உனக்கான குழப்பத்தோடு இருக்கிறாய்? இந்த சாயப்பா நிச்சயமாக தருவேன் என நம்பியிரு. ஏனென்றால் உனக்கான காலம் அறிந்து உனக்கு கருணை புரிவேன் என் செல்லமே. போகும் இடமும் தெரியாது, செல்லும் வழியும் தெரியாது. வாழ்க்கை என்னும் இந்த அடர்ந்த காட்டில் செய்வதறியாது கண்கலங்கி நிற்கும் உனக்கு இந்த சாயப்பா நல்லதொரு வழி கிடைத்திட நான் உன்னுடனே தான் வருவேன் என் செல்லமே. நிச்சயமாக என் பிள்ளைகளை கண் இமை போல் பாதுகாப்பேன். இந்த சாயப்பா நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கும் இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். எனவே நான் யாருக்கும் காரணம் இல்லாமல் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழிகாட்டாமல் விடமாட்டேன். புலிபட்ட கல் சிலையாவது போல வழி கொண்ட மனம் வலிமை பெறும். ஆகவே நம்பிக்கையோடு செயல்படு என் செல்லமே. நிச்சயமாக என் செல்லப்பிள்ளைக்கு நல்லதைத்தான் நடத்தி காண்பிப்பேன். ஆகவே யார் மனம் புண்படக்கூடாது என்று நீ பார்த்து பார்த்து செய்கிறதுனால்தான் எல்லோரும் உன்னை தேடி வந்து உன்னை புண்படுத்துகிறார்கள். இங்கு தேவைக்குத்தான் எல்லாம். நீதான் அதை புரியாமல் அன்பை கொடுத்து சங்கடத்தை தேடிக்கொள்கிறாய். இனிமேலாவது உன் வாழ்க்கையை மட்டும் பார் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நீ வாழ கற்றுக்கொள். மௌனமாக இரு.
உனக்கு ஒன்று பிடிக்காத போது மௌனமாக இரு. உன்னோடு யாரும் பேசாத போது மௌனமாக இரு. உன்னை குறை கூறும்போது மௌனமாக இரு. உனக்கு கோபம் வரும்போது அந்த இடத்திலும் மௌனமாக இரு. உன்னை பலர் வெறுக்கும்போது அந்த சமயத்திலும் நீ மௌனமாக இரு. உனக்கு பிரச்சனைகளுக்கு மேல் பிரச்சனைகள் வரும்போது மௌனம் ஒன்றே சிறந்தது என் செல்லமே. நீ அப்படி இருந்து பார், நிச்சயமாக நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக இந்த சாயப்பா மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும் என் செல்லமே. இல்லத்தில் நல்லறம் காண்பிப்பாய். ஆகவே நினைப்பதெல்லாம் கைகூடும். உன் எல்லா துன்பங்களுக்கும் நிச்சயமாக இன்று கடைசி நாள்தான். விரைவில் மகிழ்ச்சியான நிகழ்வு ஒன்று உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அடுத்தடுத்து நல்ல செய்தி உன்னை தேடி வரும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்காக யாருமே இல்லை என்று நீ சோர்ந்து விடக்கூடாது. உனக்கு எல்லாமுமாகவும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன். ஆம் செல்லமே, உன் கண்ணீரை துடைக்க நானே வருவேன். உனக்கு ஆறுதலாக, உன் நிழலாக உன் சாயப்பா நான் எப்பொழுதும் உன் கூடத்தானே இருக்கிறேன். பிறகு ஏன் கலக்கம் என் செல்லமே? செல்ல பிள்ளைக்கு கோடியில் ஒருவருக்கு கிடைக்கும் ராஜயோகம் இன்று உனக்கு கிடைத்து உள்ளது. ஆம் செல்லமே, என்னை பார்க்கும் இந்த தருணம் உன் மனதில் ஒரு பேரானந்தம் ஏற்பட்டால் ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று சொல்லி இந்த இடத்தில் பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதை நல்லதாகத்தான் நடத்தி செய்வேன். நீ நேர்மறை எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்கு. நிச்சயமாக எல்லாவற்றுக்கும் ஓர் தீர்வு உண்டு. உன் மனம் நேர்மறை எண்ணத்தோடு இருக்கும்போது தீர்வும் உடனே கிடைத்துவிடும். எதிர்மறை எண்ணங்களோ பிரச்சனைகளை மேலும் கரை வளர்த்து கொண்டுதான் இருக்கும். அதே நேரத்தில் மன்னிக்கும் மனப்பான்மை ஒருவருக்கு எந்த அளவுக்கு அதிகரிக்கிறதோ அந்த அளவுக்கு பிரபஞ்சம் அவர்கள் நினைக்கும் நேர்மறை ஆசைகளை ஒவ்வொன்றாக நிறைவேற்றித் தருகிறது. மனதுக்குள் யாரோ ஒருவரை தண்டிக்க நினைத்து கொண்டு இருப்பது உன் மனதிற்கு தண்டனையாக அமைந்து விடுகிறது. மனம் நினைப்பதை செயல்படுத்தும். புரிகிறதா? ஆம் செல்லமே, சக்தியை இழக்கிறது. உன் மனதை சிறை வைப்பதா மன்னித்து விடுவதா என்று முடிவு செய்.
சில இடங்களில் காலதாமதம் ஆகிறதே, எனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்குமா கிடைக்காதா என நீ புலம்பும் புலம்பலை இந்த சாயப்பா அறியாமல் இல்லை. பொறு, நம்பிக்கையோடு இரு. உனக்கான தருணம் கூடிய விரைவில் வரும். அனைத்தும் கைகூடும். ஆம் செல்லமே, விரைவில். உன் சாயப்பா இருக்கும் பட்சத்தில் நீ ஏன் கவலைப்படுகிறாய்? நீ கவலையுடன் இருக்கும் பொழுது அதை எல்லாவற்றையும் நிவர்த்தி செய்வது இந்த சாய்பாபாவின் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கிறேன். எவ்வளவு பெரிய கொடிய பிணியாகவும் இடைஞ்சலாகவும் இருக்கட்டுமே, தெய்வங்களுக்கு எதிராக ஏதோ தவறு செய்து அதனால் ஏற்பட்ட பாவமாக கூட இருக்கட்டுமே, இந்த சாயப்பாவினிடம் சரணடைந்து விட்டால் போதும், நம்மை கருணையுடன் காத்தருள்வான். என்னை தன்னை மனதார நம்பியவர்கள் யாராயினும் கைவிட மாட்டான். நிச்சயமாக அவன் வரும் முன் அவனது உதி நம் முன் வந்து நிச்சயமாக உனக்கு பாதுகாப்பு அளிக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு என் செல்லமே. வாழ்க்கையில் உள்ள சில தருணங்கள் ஏன் எப்படி என்ற கேள்விகளும் எதற்கு என்னை படைத்தீர்கள் என்ற புலம்பல்களும் வந்து கொண்டேதான் இருக்கும். குடும்பத்தில் அவ்வப்போது எழுகிற குட்டி குட்டி சண்டைகளும் சச்சரவுகளாலும் சின்ன சின்ன விவாதங்களாலும் அமைதி இழந்து தவிக்கின்றாய். என்ன சாயப்பா, நான் சொல்வது சரிதானே? தேவையில்லாத விவாதங்கள் உன் மனதை மிகவும் பாதிக்க வைக்கிறது. இதை அனைத்தையும் சகித்து கொண்டும் அனுசரித்து கொண்டும் செல்கிறாய். அதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஏனென்றால் அனுசரித்து போகவில்லை என்றால் அதனால் ஏற்படும் கூச்சல் குழப்பம் உன்னை பாதிக்க வைக்குமே. அதனால் நீ கலங்கக்கூடாது. இப்போது இந்த சாயப்பா சொல்வதை பொறுமையாக கேள். உனக்கு உன் பல நாள் புலம்பலுக்கும் சோகத்திற்கும் இதோ முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடி சேரும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள் உருவாகப் போகிறது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இதோ நீ விரும்பும் அனைத்தும் தக்க சமயத்தில் கிடைத்து உன்னை மகிழ்ச்சி அடையச் செய்யப் போகிறேன் இந்த சாயப்பா. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.